இந்த வீடியோவில் சமீபத்தில் ஹரி டைரக்ஷனில் விஷால் நடித்த ரத்னம் என்ற திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை நாம் இப்போ பார்ப்போம். ஹரி விஷால் கூட்டணியில் மீண்டும் ஒரு திரைப்படம். ஆரம்பத்தில் அடிதடியாக போகிற படம் பின்னால் பின்னாடியும் அது தான் போகுது. கடைசி வரைக்கும் அடிதடி, அருவா வெட்டு, ரத்தம் அப்படி தான் போயிட்டுருக்கு. இது ஒரு அம்மா சென்டிமெண்ட் படமானா ஆமான்னு தான் சொல்லலாம். ஆனால் இது ஒரு வித்தியாசமான அம்மா சென்டிமெண்ட் படம். இதுக்கு மேலே அதை சொன்னோம்னா கதையில் படத்தில் பார்க்குறதுக்கு சுவாரஸ்யம் இருக்காது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வில்லன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெலுங்கு வில்லன் முரளி சர்மாவை காமிச்சிருக்காங்க. அவரை ஒரு காமெடியன் மாதிரி தோற்றத்தில் காமிச்சாலும் அவர் எப்போதும் போல் வில்லன் நடிப்பில் மிரட்டுறாரு. மற்றபடி மற்ற வில்லன்கள் யாரும் நினைவில் இல்லை. மற்ற வில்லர்களுடைய நடிப்பும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதே நேரத்தில் சமுத்திரகனி அருமையாக தன்னுடைய கேரக்டர் பண்ணியிருக்காரு. இயக்குனர் கௌதம் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியை சிறப்பாக பணியாற்றியிருக்காரு. சமுத்திரகனி அவனுடைய கேரக்டரை அருமையாக பண்ணியிருக்காங்க. இதில் ஹீரோயினி நடிப்புன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் முக்கியமாக சொல்ல போனோம்னா விஷால் ஹீரோயின்கிட்ட நடந்துக்கிற விஷயம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது கொஞ்சம் நல்ல விதமாக காட்சி அமைச்சிருப்பாங்க. அதே நேரத்தில் ஹீரோயினி வந்து வில்லன் வில்லனை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அருவாமனையை வச்சு வரட்டிட்டு பிடிச்சி தள்ளிடுவாங்க, வாயில் வெட்டு விழுந்துடும். ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவாங்களாம். அதுக்கப்புறம் எதுவுமே காமிக்கலை. சினிமாட்டிக்காக இருக்குது. அந்த இந்த கமாண்டு வந்து தேட்டர்லேயே வந்துச்சு. இது மாதிரி அப்படியே விட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்டு தேட்டருக்குள்ளே எழுந்துச்சு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழைய கதை தான் அது. அது அம்மா சென்டிமெண்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருக்காங்க. அது ஏன் தெரியலை, இந்த இயக்குநர்கள்லாம் வில்லன்னா வந்து பொட்டு வச்சு உத்ராட்சம் கொட்டை போட்டு இதெல்லாம் எதுக்காக அப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா உத்ராட்ச கொட்டையும் நாமமும் இட்டுன்னு தான் வந்து வில்லன்களே இருக்கிற மாதிரி இவங்க காமிக்கிறாங்க. அதே போல் மூணு திரைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு மூணு கதையை ஒன்றா கொண்டாந்து ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு கதையாக கொடுத்துருக்காரு ஹரி. ஆனால் இயக்குனர் அப்படிங்கிற பார்வையில் ஹரி வந்து மீண்டும் ஜெயிச்சிருக்காரு. விஷால் தன்னுடைய நடிப்பில் ஒரு மெருகு கூட்டியிருக்காரு. அதே அந்த ஹீரோயினும் நல்ல விதமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் யோகி பாபுவும் தன்னுடைய கேரக்டரை நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் அவரும் மொட்டை ராஜேந்திரனும் காமெடிங்கிற பேரில் பேசுகிறது வந்து கொஞ்சம் தேவையில்லாத போல் தான் தோணுது. கடைசி வரைக்கும் ஒரே ரத்த கலரியாக படம் ஓடுது. இந்த படத்துக்கு ரத்தனம்னு பேர் வைக்காமல் ரத்தம்னு பேர் வச்சுருந்தா பொருத்தமாக இருக்கும். மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கு போடுற அளவுக்கு நம்ம, ஏன்னா இந்த காலத்தில் படங்கள் எடுக்கிறதெல்லாம் மிகப்பெரிய சிரமமான வேலை. அதுவும் தேட்டரில் மக்களை படம் பார்க்க வைக்கிறதுங்கிறது அதை விட மிக சிரமமான வேலை. அதனால் வந்து இந்த படம் வந்து தேட்டரில் மக்களை பார்க்க வைக்கக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. இந்த படத்துக்கு ஒரு அதாவது ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது இல்லாமல் படம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு நாற்பத்தஞ்சு விழுக்காடு நல்ல விதமாக இருக்குது. நா நாற்பத்தஞ்சு மார்க்கு போடுறா போகலாம் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. ஒரு வாட்டி தேட்டரில் போய் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த படத்துக்கு நம்ம கொடுக்குற விமர்சனம். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.